வணக்கங்க. இன்றைய தலவரலாறாக நம்ம பார்க்க இருக்கிறது திருக்கயிலை பரம்பரையை சேர்ந்த திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அருள்மிகு மாசிலாமணிய பெருமான் திருக்கோயில் திருவாடுதுறை பற்றியது.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது திருவாடுதுறை ஆதீனத்துக்கு உட்பட்ட சிவன் கோயில்.
இந்த தலம் வந்து கோமுக்தீஸ்வரர், அழகுடைய நந்தி கோவில் அப்படின்னு பலவிதமாக போற்றப்படக்கூடியது. இங்குள்ள விநாயகர் வந்து ஆஹ், பிள்ளையார், அழகிய பிள்ளையார், துணை வந்த விநாயகர் அப்படின்னு வன்னி நிழல் தந்த விநாயகர்னு போற்றப்படுகிறார். தேவாரம், திருவாசகம், திருவிசையப்பா ஆகிய திருமுறை பாடெல்லாம் பெற்ற சிறப்புடைய தலம். திருஞான சம்பந்தர் தம் தந்தையாருக்காக இங்கே யாகம் செய்யும் பொருட்டு இடரினும் தளரினும்ன்ற பதிகத்தை பாடி எடுக்க எடுக்க குறையாத செல்வத்தை வந்து பெற்று கொடுத்த தலம் இந்த தலம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது திருவாடுதுறை ஆதீனத்துக்கு உட்பட்ட சிவன் கோயில்.
முசுகுந்த சக்கரவர்த்திக்கு பெருமான் வந்து திருவாரூர் தியாகேசராக அருட்காட்சி வழங்கி உத்தரப்பேறு வழங்கி அருள்னாராம். வீர சிங்காதனமும் சுந்தர நடமும் கொண்டருள்வரான கைலாயத்து ஒரு சித்தர் இந்த தலத்தில முலன் என்னும் பசு காப்பவன் உடல்ல மூவாயிரம் ஆண்டுகள் சிவயோகத்தில் அமர்ந்து ஆண்டுக்கொரு பாடலாக திருமந்திர நூலை அருள செஞ்ச நவ அருள செஞ்ச தலம். நவகோடி சித்தர்களும் தவம் இருந்து இந்த சைவ அற்புதங்களை செஞ்ச பெருமையுடைய தலம் இது. தர்ம தேவதைகள் வழிபட அதை இடமாக கொண்டு தம் சன்னதியில கோவில் கொள்ள அருளி இருக்கிறார். மகாலிங்க தெய்வமாகிய திருவுட மூர்த்திக்கு நந்தி தான் இந்த தலத்துல விளங்குது.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது திருவாடுதுறை ஆதீனத்துக்கு உட்பட்ட சிவன் கோயில்.
இங்க பாத்தீங்கன்னா முதலாம் பராந்தகன் முதல் ராசராச தேவன் வர ஆண்ட சோழ மன்னர்களோட கல்வெட்டுக்கள் எல்லாம் மாறவர்ம பாண்டியன், விக்கிரம பாண்டியனோட கல்வெட்டுக்கள்லாம் இங்க வந்து இந்த சுவற்றில் இங்க பொறிக்கப்பட்டிருக்கிறது. திருமூலர் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் தேவார பாடல்களை இங்கே இயற்றியிருக்கிறார். திருமூலர் சுவாமிக்கு இங்க தனி சன்னதியே இங்கே இருக்கு. இங்க ரத சப்தமி விழா போன்றவைகள்லாம் மிகவும் சிறப்பாக நட நடைபெறுகிறது. குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள், திருமணமாகாத கணவன், திருமணமாகாதவர்கள், தம்பதிகளுக்குள்ள வந்து பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த தலத்தில் வந்து வழிபட நல்லதே நடக்கும். ஓம்.